5 வருஷம் ஆக போது, இன்னும் அவங்க சாதனையை அவங்களால பெருமையா சொல்ல முடியுது. 86,000 ரூபாய் விற்கிது ஒரு பவுனு. தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், திருப்பியும் கொடுப்போம். எங்களது திட்டங்களால் இவ்வளவு வளர்ச்சி அடைந்தோம். ஏன் அதை பேச மாட்டீங்க? நேற்று கூட்டத்திலையும் பழனிசாமி இதை குறிப்பிட்டார். 10% வாக்குறுதியை கூட நீங்க நிறைவேற்றலன்றாரு. ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடிலாம் சிஎம் சொன்னார்ல, 90% வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னு சொன்னார்ல. நிறைவேற்றிய வாக்குறுதிகளை சொல்லி வாக்கு கேளுங்கள். ஆனால் மாலதி அவர்கள் குறிப்பிட்டது போல பிஜேபி எதிர்ப்பு மனநிலையை வைத்து மட்டும் நாம் 2 தேர்தல்களில் வெற்றி பெற்றிருக்கிறோம். 19, 24 மாபெரும் வெற்றியை நாம் தமிழகத்தில் பெற்றதற்கு காரணம் பிஜேபி எதிர்ப்பு என்ற அந்த ஒற்றை கருத்துருதான் நாம் 2 தேர்தல்களில் மாபெரும் வெற்றி பெறுவதற்கு காரணம். பிஜேபி ஒரு தீண்டத்தகாத கட்சி தமிழகத்தை பொறுத்தவரை. அதனால் பிஜேபியோடு சேர்ந்தவர்கள் எல்லாம் வீழ்வார்கள். பிஜேபியோடு இருப்பவர்களை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அதனால் நாம் எளிதாக இந்த தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம். நாம் வாக்குறுதிகளையோ சாதனைகளையோ பற்றி பேசினால் நாம் சிக்கிக்கொள்வோம்.